சூப்பர் கமெண்ட் வந்து பார்த்தீங்களா? நீ வாழ்க்கையில் பழைய மாதிரி நீனும் பிச்சை எடுக்கணும் ஆசை அவனுக்கு ரொம்ப ஆசைப்படுறானா. ஆ, என் தங்கம், நீ வாழ்க்கையில நீ எங்கேயோ போயிருவாள, அடுத்த முன்னேற்றத்தை பார்த்து நீ பிச்சை எடுக்க சொல்றா பாத்தியா? என் செல்லக்குட்டி, உனக்கு ஒரு முத்தம் கொடுக்கணும். இந்த முத்தம் வந்து உனக்கு கன்னத்துல கிடையாது கிடையாது, அந்த முத்தம் வந்து வயிற்று கீழே கொடுத்துட்டேனே, அந்த முத்தத்தை வச்சுட்டு நீ சந்தோஷமா இரி. பேதியில போவான், பேதியில போவான், ரொம்ப பேதி பேராம உனக்கு.
தூக்கம் வரல, அப்படியே முழிச்சிட்டேன். முழிச்சிட்டு அப்படியே இருக்கேன். என்ன யூடியூப்பை போட்டேன். போட்ட உடனே நல்ல படம் வருது. என்ன படம் வருதுன்னா சின்ன வீடு படம் வருது. அது யார் நடிச்சதுன்னா பாக்கியராஜ் சார் நடிச்ச அந்த படம் வருது பாருங்க. அதான் நினைச்சேன், நம்மளும் இங்க ஒரு சும்மா ஒரு சின்ன வீடு பார்த்துடலாமான்னு பார்க்க. சின்ன வீடு மட்டும்தான் கேளுங்க. வச்சுட்டேன்னா என் பொண்ணுகிட்ட கேட்டு சமைக்க வாங்க ஒரு சின்ன ஆட்களை வச்சுட்டேன்னா நம்ம சமைச்சு வச்சு அப்பப்போ தின்னுக்கலாம் பார்த்தீங்களா? வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்குங்களா பார்க்க. ஏன்னா சின்ன வீட்டு பக்கத்துல வந்து அந்த எண்ணம் தான் வருது நம்மளுக்கு. எப்படி எல்லாருக்கும் அந்த எண்ணம் தான் வருமோ? வரட்டு வரட்டு, வீட்டுல கேட்டு செய்வேனே.